ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, உன்னுடைய மனதுக்குள் என்ன ஓடுகிறது, என்னென்ன விஷயங்கள் உன்னுடைய மனதுக்குள் இருக்கிறது என்பது அனைத்தும் தெரிந்துதான் உன்னுடைய வாழ்க்கைக்குள்ளேயே நான் வந்திருக்கிறேன். எதுவுமே எனக்கு தெரியாமல் அல்ல. உன்னுடைய மனதுக்குள் எவ்வளவு பெரிய மன உளைச்சல்கள் எல்லாம் இருக்கிறது என்பது இந்த வாராகிக்கு நன்றாகவே தெரியும். வாராகி ஆகிய நான் உன்னை அனைத்து இடத்திலும் பிரம்மாண்டமாகவும் அனைத்து இடத்திலும் உன்னை அற்புதமாகவும் வாழ வைப்பவள்தான் இந்த வாராகி. இன்று மிகப்பெரிய ஒரு சோதனையாகவே ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய். இந்த சோதனையான காலகட்டங்கள் உன் வாழ்க்கையில் மாறும். இந்த சோதனையான காலகட்டங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய விதமான அற்புதத்தையும் அதிசயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்தே சேர்க்கும். நீ எத்தனை நாள் தான் உன்னுடைய வாழ்க்கையில் கவலைகளோடு இருப்பாய்? இந்த வாராகியிடம் ஒரு விஷயத்தை நீ சொல்லிவிட்டால் வாராகி அம்மா பார்த்து கொள்வாள், வாராகி அம்மா அனைத்து விஷயத்தையும் உனக்காக செய்வாள் என்பதை முடிவெடுத்துவிட்டு கஷ்டத்திலிருந்து பின்வாங்கிவிட வேண்டும். எவன் ஒருவன் தன்னுடைய அம்மா இருக்கிறாள், தன்னுடைய அம்மா நமக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து செய்வாள், வாராகி இருக்கும் பொழுது நமக்கு என்ன கவலை என்று நினைக்கிறானோ அவன் வாழ்வில் வெற்றியை தான் அவன் போய் சந்திக்கிறான். வாழ்க்கையில் ஒவ்வொரு காலகட்டமும் நீ தனியாக இருந்துதான் போராடுகிறாய். இதை நீ வந்து என்னிடம் வந்து நின்று கொண்டு நான் எவ்வளவு போராடுகிறேன் தெரியுமா, நான் எவ்வளவு மன உளைச்சலில் இருக்கிறேன் தெரியுமா என்று நீ சொல்ல வேண்டும் என்ற அவசியம் அல்ல. நீ எவ்வளவு மன உளைச்சலில் இருக்கிறாய், எந்த அளவில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ கஷ்டத்தை இந்த வாராகியானவள் உனக்கு ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் பலவிதமான நன்மைகளையும் பலவிதமான ஐஸ்வர்யங்களையும் கொடுக்க தயாராகவே இருக்கிறேன். என்று நினைக்கலாம் நம் வாழ்க்கையின் சூழ்நிலைகள் எப்படியெல்லாம் ஆகிவிட்டது என்று. ஆனால் கூடிய சீக்கிரமாகவே அனைத்தும் உனக்கு நல்லபடியாகவே நடக்கும். நீ என்றுமே நீயாக இரு. உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் எப்படியெல்லாம் அமைத்து தர வேண்டுமோ, எப்படியெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தை சேர்க்க வேண்டுமோ அப்படியெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தை சேர்க்கிறேன். உனக்கு எதுவுமே எப்பொழுதுமே எல்லா நிமிஷமுமே உன்னுடைய வாழ்க்கையில் சம்பந்தம் இல்லாமல் எதுவும் நடக்காது. இந்த வாராகி உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் இதுதான் நடக்கும் அதுதான் நடக்கும் என்று தீர்மானித்தே வைத்துள்ளேன். இந்த வாராகி எதன்படி உனக்கு சொல்கிறேனோ அதுபடியே உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கும் என்பதில் எந்த மாற்றமோ எந்த விதமான குழப்பமோ இல்லை. குழப்பமில்லாத வாழ்க்கையும் குழப்பமில்லாத அத்தனை விஷயங்களும் உனக்கு கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் இன்றே தோல்வியை சந்தித்து இருந்தாலும் நாளை நாள் நீ வெற்றி என்ற ஒன்றையே சந்திப்பாய். பல பேருக்கு பலவிதமான இடத்தில் பலவிதமான காயத்தை நீயே பார்த்திருக்கலாம். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நான் எந்த ஒரு நேரத்திலேயும் எந்த ஒரு இடத்திலேயும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் காயத்தை கொடுத்ததே இல்லை என்று பொய் சொல்ல மாட்டேன். ஆனால் இப்பொழுது மட்டும் ஒரு உண்மையை சொல்ல நான் விரும்புகிறேன். அது என்னவென்றால், உன்னுடைய வாழ்க்கையில் இனி வரும் காலத்தில் இன்பத்தையே கொடுப்பேன் என்று. உன்னுடைய வாழ்க்கைகள், உன்னுடைய கவலைகள் அனைத்தையும் இந்த வாராகியானவள் போக்கி உனக்கு சந்தோஷம் என்ற ஒன்றை மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாகவே இந்த வாராகியானவள் தருவேன். ஒரு இடத்தில் கூட உன்னுடைய வாழ்க்கையில் நான் நீ இப்படி செய்யலாம், அப்படி செய்யலாம், அந்த விஷயத்தை செய்யலாம், இந்த விஷயத்தை செய்யலாம் என்று நானாக எதுவும் உனக்கு சொல்லப்போவது அல்ல. நீ என்ன கேட்கிறாயோ என்னிடம், இந்த ஒரு விஷயம்தான் அம்மா எனக்கு வேண்டும், இந்த ஒரு விஷயம்தான் அம்மா எனக்கு வேண்டும், இதுதான் அதுதான் என்று நீ என்னிடம் சொல்லிவிட்டாலே போதும், அதை நான் உன் கையில் கொண்டு வந்து தருவேன். என்னுடைய ஆசைகள் மொத்தமும் என்னவென்றால் தன்னுடைய பிள்ளைகள் என்றும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதுதான். ஒரு தாய் ஒரு பிள்ளையை பெற்று எடுத்து அந்த பிள்ளையை பார்க்கும் பொழுது எப்படியெல்லாம் நல்லபடியாக இந்த பிள்ளையை பார்த்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பாளோ அதே மாதிரி தான் இந்த உலகத்திற்கு உன்னை கொண்டு வந்த அந்த நொடி நான் நினைப்பது இந்த பிள்ளையை நம் கைக்குள்ளேயே வைத்து யாருடைய தீங்கான விஷயமும் படாமல் இந்த பிள்ளையை பார்த்து கொள்ள வேண்டும் என்பது. அதே மாதிரி நான் நல்லபடியாக என்னுடைய பிள்ளைகளை நான் பார்த்து கொள்வேன். ஒரு இடத்தில் கூட உன்னை கைவிட மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விதமான தொந்தரவுகளையும் கொடுக்க மாட்டேன். பல நல்ல காரியத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நானும் செய்து கொடுப்பேன். எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் முயற்சி எடு.
ஒவ்வொரு நிமிஷமும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ அதிகமாக முயற்சி எடு, நிச்சயமாக வெற்றி அடைவாய். உன்னுடைய விரதங்களாக இருக்கலாம், நீ பூஜை செய்வதாக இருக்கலாம், என்ன வேண்டுமானாலும் இருக்கலாம். நீ முதலில் உன்னுடைய வேலையில் முயற்சி எடுத்து வெற்றி அடைவதற்கான வழிகளை பார். நல்லது நடக்கும். எந்த ஒரு காலமும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் நிச்சயமாக நான் காப்பாற்றுவேன். உன்னை எந்த இடத்திலேயும் நான் உன்னை மாற்றிவிடவே மாட்டேன். எந்த ஒரு இடத்திலேயும் உன்னை நான் தர்ம சங்கடமான சூழ்நிலையில் நிற்க விட மாட்டேன். புரிந்ததா? உனக்காகவே உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து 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 செய்து கொண்டு இருக்கும் எனக்கு எல்லாமும் திருப்தியாக உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கவும் தெரியும். அதனால் எந்த ஒரு நிலையிலும் இதுதான் நம் வாழ்க்கையில் இதோடு முடிந்துவிட்டது, இதோடு நம் வாழ்க்கையில் எல்லாமே தவறாக நடந்துவிடும், குழப்பமாக நடந்துவிடும் என்று எதையும் நினைத்து கவலைப்படவே வேண்டாம். அமைதியான ஒரு வாழ்க்கை அமையும். அது என்னுடைய கையை இறுக்கமாக பிடித்து கொண்டு நீ பாட்டுக்கே உன்னுடைய வாழ்க்கையில் ஓடிக்கொண்டே இரு. நிச்சயமாக நல்லதே நடக்கும். வாழ்க்கையில் எல்லாமும் உனக்கு திருப்தியானதாகவும் எல்லாமே உனக்கு மிகப்பெரிய சிறந்த விஷயமாகவும் நடக்க ஆரம்பிக்கும். யாரை பார்த்தும் பயம் வேண்டாம். யாரும் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு தவறான ஒரு விஷயத்தையும் தவறாகவும் எதுவும் செய்யப்போவது கிடையாது. எல்லாமும் உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் தான். எல்லாமும் உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதமான விஷயங்கள் தான். துரோகங்களை கண்டு கண்டு வெந்து போய் நொந்து போய் அமர்ந்திருக்கும் உனக்கு இனி வரும் காலங்கள் அனைத்தும் இன்பமாகவும் வெற்றிகரமாகவும் மட்டுமே இருக்கும். நீ எதையுமே கண்டு இனிமேல் அஞ்சாதே, அவ்வளவுதான் நான் சொல்வேன். நடக்க போகிறது உனக்கானது நல்ல காரியம், அது இனிமேல் சுபமாகவே நடக்கும். எப்பொழுதும் எல்லா நாளும் உனக்காகவும் உன்னுடைய குடும்பத்திற்காகவும் நான் நிச்சயம் உழைத்து நிச்சயமாக அற்புதத்தை செய்து வாழ வைப்பேன். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.